Welcome to Teachers I A S Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் அரசியல் அறிவியல் தொகுதி ஒன்று. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது அலகு மூணு, அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி ஒன்று, பேஜ் நம்பர் ஐம்பது. அலகு மூணு, அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி ஒன்று. இப்போ நம்ம பார்க்க போகிறது Book Back கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இறையாண்மையின் தந்தை என கூறப்படுபவர் யார்? விடை ஆ பொடின். செகண்ட் கொஸ்டின், ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எடுத்துரைத்தவர்? விடை ஆ அஸ்டின். தேர்டு கொஸ்டின், மக்களாட்சியில் இறையாண்மை உறைவிடமாக இருப்பது? விடை ஆ அரசாங்கம். ஃபோர்த்து கொஸ்டின், நான் தான் அரசு என கூறியவர்? விடை இ. ஃபிஃப்த்து கொஸ்டின், இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடு? விடை ஆ அமெரிக்கா. சிக்ஸ்த்து கொஸ்டின், இறையாண்மை என்பது பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதாகும் என கூறியவர்? விடை ஆ ருசே. செவன்த் கொஸ்டின், சுதந்திரம் என்ற நூலை எழுதியவர்? விடை ஆ ஜேஎம்ஸ் மில். எயித்து கொஸ்டின், சட்ட ஆட்சி என்பது முக்கிய நோக்கம் உறுதிப்படுத்துவது என்னவெனில்? விடை இ மேற்கூறிய அனைத்தும். இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பெறப்பட்ட நாடு? விடை ஆ அமெரிக்கா. டென்த்து கொஸ்டின், மதம் என்பது போதை பொருள் என கூறியவர் யார்? விடை ஆ மார்க்ஸ். லெவன்த்து கொஸ்டின், மூலதனம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆ மார்க்ஸ். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.